வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஈரானில் அமைந்திருக்கக்கூடிய குர்திஸ்தான் என்கின்ற மாநிலம், இந்த குர்திஸ்தான் மாநிலத்திற்கு அருகாமையில் தமிழர்களுக்கென்று ஒரு தனிநாடு இருந்தது என்றும், தமிழர்கள் அங்கு ஒரு தெளிவான ஆட்சி முறைமைகளை எடுத்துக்கொண்டிருந்தார்கள் என்றும், அங்கு வாழ்ந்த தமிழர்கள் எப்படி உலகத்தின் பல பகுதிகளுக்கு குடிபெயர்ந்தார்கள் என்கின்ற கேள்விகளோடு இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்கலாம் என்று நினைக்கின்றேன். இது ஏறக்குறைய ஒரு ஆய்வு சார்ந்த களமாகத்தான் இருக்கும். சில வலையொலிகளை பார்க்கின்ற பொழுது ஒரு செய்தி அழுத்தமாக பதிவாகி கொண்டிருந்தன. குர்திஸ்தான் பகுதியில், அதாவது ஈராக்கின் மாநிலங்களில் ஒன்றான குர்திஸ்தான் மாநிலத்திற்கு அருகில் தமிழர்களுக்கான ஒரு நிலப்பரப்பு இருந்தது. அதில் தமிழ் மன்னர்கள் ஆட்சி புரிந்தார்கள் என்கின்ற செய்தியை மையப்படுத்தி சில வலையொலிகள் கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றன. எனவே இது சார்ந்த ஒரு தேடல் எடுக்க வேண்டும் என்று மனதிற்குள் உந்தல். எனவே அது சார்ந்த ஒரு கருத்துக்களைத்தான் இந்த காணொலியில் எடுத்து வைக்கலாம் என்று நான் தேடியிருக்கிறேன். ஒருவேளை இந்த நான் சொல்லப்போகின்ற செய்தி உங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பிருக்கிறது. தெரியாதவர்கள் இந்த செய்தியை தெரிந்து கொள்வீர்கள் என்கின்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது. இலங்கையை பொறுத்த மட்டில் நெடுங்காலமாக ஒரு ஏக்கம் இருக்கிறது, அல்லது ஒரு போராட்ட களம் இருக்கிறது. அதற்கு காரணம் தமிழர்கள் தங்களுக்கான ஒரு தனிநாடு வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையோடு அவர்கள் நிற்கக்கூடிய களம். எதற்காக தமிழர்கள் தங்களுக்கான தனிநாடு வேண்டும் என்கின்ற ஒரு களத்தில் நிற்கிறார்கள் என்கின்ற பொழுது, அந்த மண்ணின் பூர்வ குடிகளாக இருந்தவர்கள் நாகர்களும் வேடர்களும் இயக்கர்களும். இந்த நாகர்கள், வேடர்கள், இயக்கர்கள் இவர்கள் அனைவருமே தமிழர்கள். எந்த மண்ணின் பூர்வக்குடியாக இருந்தார்களோ அந்த மண்ணில் சிறுபான்மை என்கின்ற அடிப்படையில் அவர்கள் ஓரங்கட்டப்பட்டு தங்களுடைய உரிமைகளை இழக்கக்கூடிய ஒரு களத்தில் நின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழர்களை அந்த பல கட்டங்களில் இரண்டாம் குடி மக்களாக அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு களம் உருவானது. படிப்பு சார்ந்த விடயங்களிலும் அங்கு பெரும்பான்மை இனத்தை சார்ந்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. தமிழர்களுக்கு அது கிடைக்கவில்லை. எனவே போராட்ட களத்தை கையில் எடுக்க வேண்டிய ஒரு களத்திற்குள் தமிழர்கள் தள்ளப்பட்டார்கள். அது பின்பு வேறொரு கோணத்திலெல்லாம் அந்த போராட்டங்கள் விரிவடைந்தது என்பதுதான் நிஜம். எந்த நாட்டை கட்டி அமைக்க வேண்டும் என்று தமிழர்கள் போராடி கொண்டிருந்தார்களோ அதே பெயரில்தான் குர்திஸ்தான் என்கின்ற அந்த பகுதியில் அந்த பகுதிக்கு அருகாமையில் அமைந்திருந்த தமிழர்களுடைய நாடும் இருந்தது என்பதுதான் ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கிறது. அங்கு தமிழர்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்றும், வணிகம் சார்ந்த செயல்பாடுகள் பெரும் வளர்ச்சியை கண்டிருந்தது என்கின்ற பதிவுகள் இருக்கின்றன. எப்பொழுதுமே எகிப்து, சிரியா, ஈராக் போன்ற நாடுகளை மையப்படுத்தி நாம் வரலாறுகளை நாம் ஆராய்கின்ற பொழுது அந்த வரலாற்று ஆய்வுக்குள் விவிலியம் ஒரு பிரதான களத்தை பிடித்து விடுகிறது. அப்படித்தான் விவிலியத்தில் சில செய்திகள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை நாம் உள்வாங்கிக் கொண்டு பார்ப்போமேயானால், அப்படி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த தகவல்கள் அந்த மண்களின் கலாச்சாரத்தை மையப்படுத்தியது, அந்த மண்ணில் எந்த இனம் வாழ்ந்தது போன்ற விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை நாம் பார்க்கலாம். அப்படித்தான் விவிலியத்தில் ஜெரோமியா என்கின்ற ஒரு தீர்க்கதரிசி என்று கிறிஸ்தவர்கள் குறிப்பிடுவார்கள். ஒரு மனிதர் இருக்கின்றார். அந்த மனிதர் அந்த குர்திஸ்தான் அருகில் ஒரு குறிப்பிட்ட பெயரில் ஒரு இன மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்ற ஒரு குறிப்பை அவர் பதிவிடுகின்றார். அந்த குறிப்பில் அவர் குறிப்பிடுகின்ற விடயம், இந்த மக்கள் இறைவருக்கு எதிராக எருசலேம் அந்த பகுதியை ஆக்கிரமித்துக் கொள்வதற்கான முயற்சிகளை எடுத்தார்கள். எனவேதான் கடவுள் இவர்கள் மீது கோபம் கொண்டு இந்த இனத்தை சிதறடித்தார் என்று குறிப்பிடுகிறது. அப்படி அவர்களால் குறிப்பிடக்கூடிய அந்த மண்ணும் அந்த மக்களும் யார் என்றால் அதை தமிழர்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். அந்த மண்ணின் பெயர் நாம் இப்பொழுது, அதாவது இலங்கையில் எந்த நாட்டை கட்டி அமைக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாம் போராடி கொண்டிருக்கின்றோமோ அந்த பெயரைத்தான் அந்த மண் பெற்றிருந்தது என்பதுதான் பதிவு. அந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருந்த தமிழர்கள் எப்படி பிற பகுதிகளுக்கு குடிபெயர்ந்தார்கள், அவர்களுக்கான களம் எதனால் உருவானது என்கின்ற கேள்வி வருகின்றன. எருசலேமை கைப்பற்ற வேண்டும் என்கின்ற களத்தோடு மிகவும் வீரத்தோடு போராட்ட களங்களை எடுத்த அந்த குறிப்பிட்ட நிலத்தை சார்ந்த மக்கள் இறை கோபத்தினால் சிதறடிக்கப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி இறை கோபத்தினால் சிதறடிக்கப்பட்டார்கள் என்பதற்கு தான் அந்த கடல்கோலை உதாரணமாக சொல்கின்றார்கள். கடல்கோள் காலத்தில் தான் இவர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள் என்கின்ற பதிவு இருக்கின்றது. இந்த இன மக்கள் மீண்டும் ஒன்று சேர்வார்கள். அப்படி ஒன்று சேர்கின்ற பட்சத்தில் அவர்களுக்கென்று ஒரு தனிநாடு உருவாகும் என்கின்ற ஒரு செய்தி அதிலே இருக்கிறது. அப்படி என்றால் அந்த குர்திஸ்தான் பகுதியின் பக்கத்திலே வாழ்ந்திருந்த அந்த மக்கள் யார்? அவர்கள்தான் நாம் இன்று அடையாளப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழர்கள் அனைவருமா? இந்த கேள்விகள் பெரிதாக எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இதற்கான ஆய்வுக்களங்கள் ஏதாவது இருக்கிறதா என்கின்றதை நாம் தேடுகின்ற பொழுது அதை குறித்து பல ஆய்வாளர்கள் பல கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த ஆய்வாளர்களுடைய பதிவுகளை வைத்து பார்க்கின்ற பொழுது அதற்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் இல்லை, அல்லது ஒரு தெளிவான களம் இல்லை.
ஆயினும் ஒரு குறிப்பிட்ட இனத்தை சார்ந்த மக்கள் இங்கு வாழ்ந்தார்கள் என்பதை மிக தெளிவாக எடுத்து வைக்கிறார்கள். அந்த மக்களுடைய கலாச்சாரமும் இன்றைய தமிழர்களுடைய கலாச்சாரமும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அதுபோல குர்திஸ்தான் அவர்கள் தனிநாடு கேட்டு போராட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டே இருக்கின்றார்கள். இந்த குர்திஸ்தான் அவர்கள் தனிநாட்டை கேட்டு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த களமும் நாம் இலங்கையில் தனி மண் கேட்டு நாம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய போராட்ட களமும் ஏறக்குறைய ஒருங்கிணைந்த ஒரு களமாக இருக்கிறது என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி என்றால் குர்திஸ்தான் மண்ணிற்கு அருகாமையில் இருந்த அந்த தமிழர் பூமியில் இருக்கக்கூடிய தமிழர்கள் குர்திஸ்தானோடு ஒரு நெருக்கமான ஒரு தொடர்பில் இருந்திருப்பார்கள் என்றும், பெண் கொடுத்து பெண் வாங்கி அவர்களுடைய அந்த வாழ்வு முறை அமைந்திருக்கும் என்கின்ற அடிப்படையில் தமிழர்களுடைய அந்த தொடர்புகள் குர்திஸ்தானில் இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய தன்மானம் போன்ற உணர்வுகள் குர்திஸ்தான் மக்களிடமும் அதிகம் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். உண்மையிலே இந்த நிலப்பரப்பு தமிழர்களுக்கு சொந்தமான நிலப்பரப்பாக இருந்ததா? கடல்கோள் களத்தில் அவைகள் சிதறடிக்கப்பட்டதா? இந்த கேள்விகளுக்கான ஒரு விடைகளை நாம் தேட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பெரும்பாலான தமிழர்களுடைய வரலாறு எப்படியுமே திராவிடம் என்கின்ற களத்தோடு சுருக்கப்பட்டு விடுகின்றன. ஆனால் சில நேரங்களில் தமிழர்களுடைய ஆளுமை அவர்கள் எந்த களத்தில் இருந்தார்கள் என்பதை எடுத்துச் சொல்கின்ற பொழுது திராவிடத்தை உடைத்துவிட்டு தமிழர்கள் தான் இந்த மண்ணின் மூத்த குடிகள் என்பதை பறைசாற்றக்கூடிய களங்கள் அமைந்து விடுகிறது. தற்பொழுது அந்த கோணத்தில் தான் இந்த விடயத்தை நாம் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. ஒருவேளை அந்த குர்திஸ்தான் நிலப்பரப்பிற்கு அருகில் தமிழர்களுடைய நாடு இருந்தது என்பது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உலகத்தின் முதல் குடியும் மூத்த குடியும் உலகத்தில் தோன்றிய முதல் மனிதனும் தமிழனாக இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.